தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்று இன்று மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள், கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய நினைவு நாள், முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிறந்த நாள். ஆக இந்த மூன்று நாட்களில் இவர்களெல்லாம் நினைவில் வைத்து மரியாதை செலுத்தியும் மாலை அணிவித்தும் பாராட்டுகள் தெரிவிப்பதில் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, காந்தி அவர்கள் வழக்கறிஞராக இந்த தேசத்திற்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய ஒரு மாமனிதர். காந்தியாக இருந்தவர் மகாத்மா காந்தி என்று அழைக்கப்பட்டார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோ இன்னைக்கு எல்லோரும் கல்வி பற்று படித்திருக்கிறோம்னு சொன்னா, இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இன்னைக்கு தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக கல்வியில் இருக்குன்னு சொன்னா அதற்கு அடிப்படை காரணமாக விளங்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவருடைய நாளில், இந்த நினைவு நாளில், காந்தி அவருடைய பிறந்த நாளில் நாம் அனைவரும் உள்நாட்டு பொருட்களை விலைக்கு வாங்க, சுதேசி பொருட்களை விலைக்கு வாங்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தோடு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கிற பாரத நரேந்திர மோடி அவருடைய வழியில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும். தேசம் ஒற்றுமைக்காக, நாட்டின் நலனுக்காக அனைவரும் நாம் ஒன்றுபட்டு ஒரே எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சூளுரை மேற்கொள்வோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
தவெக விஜயோட இயக்கத்தை வந்து சங் பரிவார் இயக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதாவது கும்பமேளாவில் வந்து அது சம்பவம் எப்படி நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்டாம்பேட். ஆனால் அங்கே அறுபத்தி நாலு பேர் அறுபத்தி நாலு கோடி பேர் மக்கள் வந்தாங்க. ஆனால் கரூரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக செத்து போயிட்டாங்க. செத்தல பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண் பத்து வயது சிறுவனோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பத்து வயது சிறுவனும் அந்த இடத்துல இறந்து போறாங்க. அந்த தாய் தனியா நிற்கிறாங்க. இப்படி கொடூரமான செயல்கள் நிறைய. யாரு கரண்ட் ஆஃப் பண்ணது? யாரு செருப்பு தூக்கி வீசினாங்க? காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தது? ஏன் இவர்கள் கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுக்கல? போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முப்பது ஆம்புலன்ஸ் வேன் வருவதற்கான காரணம் என்ன? ஏன் முதலமைச்சர்லாம் வந்தா நல்ல இடங்கள்ல, ரவுண்டானா போல இடங்கள்ல பெர்மிஷன் கொடுக்கறாங்க, இவர்களுக்கு மட்டும் ஏன் அந்த இடத்துல பெர்மிஷன் தரல? இதையெல்லாம் அவங்க சீர்தூக்கி பார்க்கணும்.
நிச்சயமா சரியில்லை தான். நீங்கெல்லாம் வந்து கேட்கும்போது நாம பதில் சொல்றேன், நாம நானா வந்து கேட்கல. ஆனால் தனிநபர் ஆணையம் வந்து அது யாருக்காக பயன்படுத்துவார்கள் என்பதை மட்டும்தான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
பாஜகவுடைய குழு வந்து கரூர்ல நேரடி ஆய்வு செஞ்சிருக்கு.
ஒருத்தர ஒருத்தர
சங் பரிவாரோட.
அதாவது நல்லா தெரியும் உங்களுக்கு, இந்த கேள்வியை தெரிஞ்சிருந்தே நீங்க கேட்கறீங்க. ஏற்கனவே பாஜக எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, எங்களை விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எப்படி நாங்க எங்களுக்கு அவருடைய எங்களுடைய பிடியில் எப்படி அவர் இருக்க முடியும்?
பாஜகவுடைய குழு வந்து கரூர்ல ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன சார்?
கீழே கீழே.
அந்த குழு அவங்க போய் என்ன எழுதி கொடுத்துருக்காங்க, என்ன முடிவு பண்ணிருக்காங்க பொறுத்து அதை சொல்ல முடியும்.
ஓகே.
இது வந்து இது ஏதோ நின்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் இல்லை. அது என்னைக்கு திமுகவுடைய ஆட்சி வந்த காலத்திலிருந்து வேலியை பயிரை மேல காவல்துறை காமுகர்கள் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இன்னும் கண்டறிந்து அவர்களெல்லாம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காரணம், காவல்துறையை தன்னுடைய கையில் வச்சக்கூடிய முதலமைச்சர் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை இல்லை என்கிறத நிறுவனம்.